ஹலோ மக்களை எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கான தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆகிங்க. தேர்ட் ப்ரோமோ வந்து நம்ம பாரு பற்றி FJ அவர்கள் வந்து ஸோ பயங்கரமாக திங்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க, எப்படி பண்ணுவாங்க, அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணுவாங்க, ஸோ என்ன அவங்க மூளை ஃபுல்லாக வந்து இவர் வந்து ப்ளே பண்ணுற மாதிரி வச்சிருக்காரு. ஸோ பாரு பற்றி வந்து ஃபுல்லாக தெரிஞ்சு வச்சுக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ நம்ம FJ மற்றும் வினோத் அண்ட் விக்ரம், ஸோ இவங்க மூணு பேர் ஒரு பயங்கரமாக டிஸ்கஷனில் இருக்காங்க பாரு பற்றி தான். ஸோ அது என்னன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு நம்ம சேனலில் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ண மக்களே. ஸோ லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணல ஒரு பெரிய உதவி. நீங்கள் போகிற ஒரு லைக் பண்ண வீடியோ பல பேரை போய் சேரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் விஷயம். ஸோ நம்ம FJ என்ன சொல்கிறாருன்னா வந்து வினோத்தை உட்கார வச்சு பேசினுக்காரு. ஸோ பாரு வந்து எப்பயுமே வந்து ஒரு தூண்டில் மாதிரி ஏதாவது ஒரு இது போடுவா, கல் மாதிரி ஒன்று போடுவா, தூண்டில் ஒன்று போடுவா, அதில் யார் மாட்டுறாங்க பாப்பா. ஸோ யார் மாட்டுறாங்களோ அப்படியே வந்து அவங்க அப்படியே அவங்க கூடயே ட்ராவல் பண்ணிகிட்டே வச்சுட்டே வருவான்னு சொல்கிறாங்க. ஸோ யாரை சொல்கிறாங்கன்னா நம்ம திவாகர் இல்ல திவாகர். ஸோ நேற்று எலிமினேட் போயிட்டாரு. ஸோ அவரை பற்றி தான் வந்து FJ வந்து பயங்கரமாக சொல்லிட்டு இருக்காரு. ஸோ FJக்கு வந்து என்னன்னா வந்து பார்வதி போய் ஏதாவது சீன்னா டக்குன்னு வந்து இவர் வந்துடுவார், திவாகர் வந்து முன்னாடி வந்து நிற்பார். எந்த சண்டை வேணால் பாருங்களேன், நிறைய சண்டையில் வந்து திவாகர் எப்படியா இருந்தாலும் பார்வகிட்ட வந்துடுவார். ஸோ அது என்னன்னா வந்து ஃபஸ்ட்டு அவங்க வந்து அட்டாச்மெண்ட் அந்த மாதிரி. ஸோ ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து பாரு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணிருக்காரு திவாகர். அது என்ன பிரச்சனை தெரியாது, பாருன்னா அவங்க பாருனா அப்படியே அவ்வளோ வந்துடுவார். என்ன பிரச்சனை, என்னம்மா ஆயிடுச்சு, நீ என்ன தப்பு பண்ணியா, அவர் எதனா தப்பு பண்ணி எதுவுமே கேட்க மாட்டார். ஸோ பாருனால வந்து குதிச்சிருவாரு, பயங்கரமாக கத்திட்டு இருப்பார். இதுதான் வந்து இருக்கிற விஷயமே. நிறைய சண்டைகளை வந்து இது இடத்துலையுமே அவர் வந்து அவரோட அட்டென்ஷன் இருக்கும். ஸோ பாருக்கு வந்து அது ஒரு விஷயம் வந்து கரெக்டாக வந்து மெர்ஜ் ஆயிடுச்சு. அதனால வந்து நேற்று அவ்வளோ ஃபீல் பண்ணி அழுதாங்க. நான் எப்படி நான் தனியாக விளையாட போகிறேன்னா, நான் நீ இல்லாமல் எப்படி நான் சொன்னது காரணமே அதுதான். ஸோ அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து திவாகர் தான். அவங்க வந்து என்னதான் சண்டை போட்டாலும் என்னதான் பண்ணாலும் பாருக்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா, எப்படியாவது போயிட்டு அவங்கள வந்து பயங்கரமாக வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. கன்வின்ஸ் பண்ணி ரொம்ப க்ளோஸாக அவங்கள வந்து மறுபடியும் வந்து மெஸ்மரைஸ் பண்ணி நார்மல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து திவாகரோட நிறைய சண்டைகள் போட்டிருக்காங்க. சண்டைகள் போட்டுமே வந்து மறுபடியும் வந்து திவாகர்கிட்ட வந்து க்ளோஸ் ஆகிட்டானே வானே வானேன்னு சொல்லி ஸோ பயங்கரமாக பேச்சு போட்டு உட்கார வச்சுருக்காங்க. அதே மாதிரி தான் வந்து கமருதீனே வந்து பண்ணுவாங்க. நிறைய சண்டைகள் வரும். லாஸ்ட் வீக் கூட வந்து பெரிய சண்டைலாம் வந்துச்சு. அதெல்லாம் கூட வந்து பார்வதி கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அவனை வந்து கமருதி ரொம்ப க்ளோஸாக கொண்டு வந்தாங்க. அதை மீறி இந்த நெய் மேட்டரில் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டான். இந்த நெய் மேட்டரில் கொஞ்சம் மிஸ் பண்ணதால கமருதீன் அவன் பக்கமே வர மாட்டான்னு சொல்லி பயங்கரமாக வந்து போயிட்டுருக்கான். ஸோ இதுதான் வந்து நம்ம FJ அவர்கள் வந்து வினோத்துக்கிட்டையும் விக்ரம் கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறேன்னா இன்னொரு பாயிண்ட் என்ன சொல்கிறேன், பாரு வந்து நம்மளா போய் சீனை தான் வந்து அவ நம்ம கிட்ட வருவா, நம்ம வந்து அவளை சீண்டவே தேவையில்ல, அவளை ஃப்ரீயாக விட்டு அவள் பாட்டில் அவள் வேலையை செஞ்சுட்டு இருப்பான்றாங்க. ஓகேங்களா? ஏன்னா வந்து பாரு அப்படி தான், உண்மை அதுதான். ஸோ பாரு போய் நீங்கள் எதனா ஒன்று ட்ரிகர் பண்ணியோ ஏதோ ஒன்று கத்தி கத்தி அப்புறம் ஒரு வாரம் ஃபுல்லாக தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது வந்து அவங்களோட ஸ்பெஷாலிட்டி. ஓகேங்களா? அதை வந்து விக்ரம் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஸோ அவளை அப்படியே ஃப்ரீயாக விட்டோன்னா வேலை முடிஞ்சிடும். இப்போ திவாகர் வேறு கிடையாது. இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து அவங்கள எப்படியா டார்கெட் பண்ணிவிட்டு அவங்கள வந்து அடித்து நொறுக்கிடலான்ற மாதிரி வந்து மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம பார்வைக்கிட்ட எல்லாம் வேலைக்கே ஆகாதுங்க. ஸோ யார் பிக் பாஸ் சொல்லிட்டாரு, நம்ம சேதனா சொல்லிட்டாரு, இவ்வளோ பேர் சொல்லியுமே திருந்தாத மாற்றிக்காத ஒரு பாரு வந்து இவங்கெல்லாம் பிளான் போட்டால் நடக்குமா அப்படின்றத வந்து சொல்கிறாரு. ஸோ பார்வதிக்கு என்ன பயனா வந்து கமருதீனை வந்து நம்ம வந்து இந்த நெய் மேட்டரில் விட்டுட்டோம், அவன் வந்து போயிட்டான், இப்போ வந்து ஆர்ஆர்ஓ கூட சுற்றிட்டு இருக்கான், ஆர்ஆர்ஓ கூட போயிட்டு அவன் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டான்னா நம்மளே வந்து அடித்து காலி பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பயத்தில் வந்து இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நம்ம பாருக்கு என்னென்ன வந்து கமருதீன் வந்து ஆர்ஆர்ஓ கூட சுற்றக்கூடாது, ஸோ என் கூட தான் இருக்கணுன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏன்னா வந்து ஸ்டார்டிங்லேருந்து அவங்க கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ட்ராவல் பண்ணுறதால வந்து கமருதீன் வந்து எங்கேயுமே வந்து இது பண்ண மாட்டாங்க. ஸோ என்ன தான் நடந்தாலுமே எண்ட் ஆஃப் the டே வந்து திவாகரும் என் கூட இருக்கணும், ஸோ கமருதீன் என் கூட இருக்கணும் வந்து பார்வோட கான்செப்ட். ஏன்னா வந்து இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப பார்வை வந்து க்ளோஸானவங்க, ப்ளஸ் ஸ்ட்ராங்கானவங்க. திவாகர் வந்து ஒரு அண்ணன் முறையில் பயங்கர ஸ்ட்ராங்கு, கமருதீன் வந்து ஃப்ரெண்டான ஒரு முறையில் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து உங்களுக்கு வந்து பவுன்சர் மாதிரி இருப்பாங்கன்றது பார்வோட மைண்ட் செட்டு. அதனால் வந்து ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பயமாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து நோட் பண்ண FJ வந்து ஸோ ஆர்ஓரோ பின்னாடி போயிட்டாருன்னா பிரச்சனை ஆகிடும்னு சொல்கிறேன். என்ன கேட்டிங்கன்னா வந்து கமருதீன் வந்து ஆர்ஓரோ கூட க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து ரொம்ப நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஸோ நல்லா கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்காங்க, நல்ல ஒரு நல்ல வழியில் கொண்டு போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இதே பாரு கூட இருக்கும்போது ஃபுல்லாக வந்து அவர் நிறைய சண்டைகள்லாம் போட்டிருந்தார். பட் இப்போ 2 வாரமாக சண்டையே கிடையாது. ஸோ இதை பற்றி தான் வந்து இவங்க 3 பேருமே டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. நடுவில் விக்ரம் சொல்கிறார், அவரை அமுச்சிட்டு இவங்க இருக்காங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இவரை திவாகர் அமுச்சிட்டாங்க, ஸோ பாரு மட்டும் வீட்டில் இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஒருவேளை நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா சீக்ரெட் ரூம்லாம் சொல்கிறாங்க, திவாகர் வருவாருன்னு சொல்கிறாங்க, வைல்ட் கார்டுன்றாங்க, நிறைய எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாட்டி திவாகர் வந்தால் தான் ஓரளவுக்கு பிக் பாஸ் வந்து திவாகர் மட்டும் கிடையாது, பிரவீனும் வரலாம். ஸோ பிரவீனும் வந்து டிசர்வ்டான பர்சன் தான், பிரவீனும் வரலாம். ஸோ மேபி திவாகரும் வரலாம். ஸோ இவங்க ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் வரலாம். ஸோ ஏன்னா பிக் பாஸ் ரொம்ப டல்லாக போகுதுங்க, ரொம்ப ரொம்ப டல்லாக போயிட்டுருக்கு. இதுதான் வந்து ஃபேக்ட்டு. ஸோ அதனால் வந்து யாரை எப்போ வேணால் உள்ளே போடலான்றது தான் உண்மை. ஸோ இது வந்து மாற்ற முடியாது. ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.